இறந்தாலும் மக்கள் மனதிலிருந்து நீங்காத மயிலு நடிகை ஸ்ரீதேவி தமிழ் நடித்து சூப்பர் ஹிட் அடித்த படங்கள். ஐம்பது வயதை கடந்தாலும் இளம் நடிகைகளுக்கு சவால் விடும் அளவிற்கு அழகிலும் ஜொலித்து கொண்டிருந்த நடிகை ஸ்ரீதேவி இந்த மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்ற தினம் இன்று. இந்த நாளில் இவர் தமிழ் நடித்து வெளியாகி தற்போது வரை ரசிகர்களால் ரசிக்கப்பட்டு வரும் சிறந்த படங்கள் குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான துணைவன் படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான நடிகை ஸ்ரீதேவி பின்னர் தமிழ் திரையுலகிலும் முன்னணி கதாநாயகியாகவும் மாறியவர். இயக்குனர் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் மூன்று முடிச்சு படத்தின் மூலம் தன்னுடைய கதாநாயகி பயணத்தை துவங்கிய ஸ்ரீதேவிக்கு இயக்குனர் பாரதி ராஜா இயக்கத்தில் நடித்த பதினாறு வயதினிலே திரைப்படம் மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. சில படங்களில் நடிக்கும்போது அதில் வரும் கதாபாத்திரங்கள் அவர்களின் அடையாளமாக மாறிவிடுவது போல பதினாறு வயதினிலே படத்தில் நடித்த மயிலு கதாபாத்திரத்தை இன்று வரை யாரும் மறந்திருக்க வாய்ப்பில்லை. அந்த அளவிற்கு ஸ்ரீதேவியின் மயில் கதாபாத்திரம் மிகவும் பிரபலமானது. அடுத்தடுத்து ரஜினி, கமல் ஆகிய இருவருடன் மட்டுமே பல படங்களில் நடித்துள்ள ஸ்ரீதேவி கோலிவுட்டிலிருந்து பாலிவுட்டிற்கு சென்று லேடி சூப்பர் ஸ்டார் என்கின்ற பெருமையை பெற்றவர். தன்னுடைய பதிமூன்று வயதில் ஸ்ரீதேவி இயக்குனர் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் அறிமுகமான மூன்று முடிச்சு திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இந்த படத்தில் ரஜினி, கமல் என இருவருடனும் இணைந்து நடித்திருந்தார். இதையடுத்து வெளியான திரைப்படம் பதினாறு வயதினிலே. இந்த படத்தில் ஸ்ரீதேவி மயிலி என்கின்ற கதாபாத்திரத்தில் நடித்து பிரபலமானார். தற்போது வரை மயிலி என்கின்ற கதாபாத்திரம் ரசிகர்கள் மனதை விட்டு நீங்காத கதாபாத்திரமாக உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு வெளியான இந்த படத்தை இயக்குனர் பாரதி ராஜா இயக்கியிருந்தார். இப்படத்தில் கமல் ஹீரோவாகவும் ரஜினி வில்லனாகவும் நடித்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் ஸ்ரீதேவி மற்றும் கமலஹாசன் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான மூன்றாம் பிறை திரைப்படம் மட்டுமல்ல, அதில் இடம்பெறும் பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலம். குறிப்பாக கண்ணே கலைமானே பாடல் இன்று வரை பல ரசிகர்களின் காலர் டியூனாக உள்ளது. தொடர்ந்து கமலஹாசனுடன் நடித்து மீண்டும் கோகிலா, சிவப்பு ரோஜாக்கள், வறுமையின் நிறம் சிவப்பு போன்ற படங்கள் விமர்சனம் ரீதியாக மட்டுமின்றி வசூல் ரீதியாகவும் வெற்றி பெற்றது. எண்பதுகளில் ஸ்ரீதேவி கமல் காம்பினேஷன் தொடர்ந்து ஹிட் அடித்ததால் கிசுகிசுக்களும் வலம் வந்தது. கமலை தொடர்ந்து ரஜினிக்கு ஜோடியாக ஸ்ரீதேவி நடித்த படங்களும் தொடர்ந்து வெற்றி படங்களாகவே அமைந்தது. அந்த வகையில் ரஜினிக்கு ஜோடியாக இவர் நடித்த காயத்ரி, ஜானி போன்ற படங்களும் நூறு திரையரங்குகளில் பல வாரங்கள் ஓடி சூப்பர் ஹிட் வெற்றி பெற்ற படங்களாக மாறியது.